thalapathy 69 என்னதான் நம்ம thalapathy vijay அவர்கள் ஒரு பக்கம் அரசியல் பயணத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பிஸியாக இருந்தாலும் கூட அவர் நினச்ச மாதிரியே அவருடைய தற்காலிக கடைசி படம் ஹெச் வினோத் இயக்கத்தில் thalapathy 69 படம் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டு தான் இருக்குது. இப்போது இந்த படத்தோட டைட்டில் என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இயல்பான ஆர்வம் எல்லாருக்கும் எழுந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா ஹெச் வினோத் அவர்கள் ஒரு தலை சிறந்த இயக்குனர், கமர்ஷியல் இயக்குனர் மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மெசேஜை வந்து ஆடியன்ஸுக்கு கன்வே பண்ணுவார். இதனால தான் அவருடைய புகழ் வந்து மிகப்பெரிய உயரத்தில் இருக்குது. ஸோ அவரும் vijay கூட சேரும்போது கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியான படமாக இருக்குங்கிறதுல துளி சந்தேகம் கூட கிடையாது. சரி, இப்போ இந்த படத்தோட டைட்டில் என்னவா இருக்கும், கதை என்னவா இருக்கும் அப்படின்னா அவங்களே ரிவீல் பண்ண போகிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வர டிசம்பர் 31ஆம் தேதி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதாவது டைட்டிலோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் கிடையாது, இது வந்து டிசம்பர் 31ஆம் தேதி சாயந்தரம் 6 மணிக்கு. அதே மாதிரி இன்னொரு லுக்கும் விட போகிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வர ஒரு சீனில் இருக்கிற ஒரு லுக்கே வந்து விட போகிறாங்களாம். அது என்ன அப்படின்னா நைட்டு 12 மணிக்கு விட போகிறாங்க. அல்லது டிசம்பர் 1ஆம் தேதி அல்லது ஜனவரி 1ஆம் தேதி காலையில் ஒரு 11 மணிக்கு விடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிசம்பர் 31ஆம் தேதி மாலை 6 மணிக்கு வரப்போகுது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் செகண்ட் லுக் அன்னைக்கு நைட்டே, அதாவது ஜனவரி 1ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு விடுவாங்க, அல்லது காலையில் 11 மணிக்கு விடலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்காங்க. ரெண்டில் எதை அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதையும் முறையாக அறிவிப்பாங்க. எது எப்படியோ ஹெச் வினோத் இயக்கத்தில் thalapathy vijay நடிக்க போகிற படத்தோட டைட்டில் என்னவா இருக்குங்கிற எதிர்பார்ப்பை அது வந்து பூர்த்தி செய்ய போகுது. குறிப்பாக இந்த டைட்டில் மாசாகவும் இருக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சிகரமான டைட்டிலாக இருக்குங்கிறதுல துளி கூட சந்தேகமே வேணாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக நீங்கள் யாரெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆர்வமாக காத்துறீங்க, thalapathy vijay படம்னாவே வேற லெவலில் இருக்கும். குறிப்பாக ஹெச் வினோத் மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் இயக்குனர் சேர்ந்தாங்கன்னா அது எந்த அளவுக்கு மிகப்பெரிய இம்பேக்டை கொடுக்குங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.